தமிழக மக்களுக்கும் Tamilaga Arasiyal Kalam அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம், பிறர் பேசாததை பேசுவோம் என்ற அடிப்படையில் நாம் பல்வேறு பதிவுகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் புதிய பொருளாதார கொள்கையான உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் எப்படி பெரும்பான்மையான மக்களுக்கு நலனுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது, அவருடைய வாழ்வாதாரத்தை பறித்து கொண்டிருக்கிறது, பெரும் முதலாளிகளின் நலனை எப்படி பேணி பாதுகாக்கிறது, அவருடைய வளர்ச்சி போக்கை அவசர வேகத்தில் எப்படி செலுத்தி கொண்டிருப்பதற்கு உதவியாக இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம கடந்த பதிவிலே பார்ப்போம். இது குறித்த கூடுதல் ஒரு சில விவரத்தை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். உதாரணமாக தனியார் முதலாளிகளுக்கு, அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு எப்படி இந்த அரசு மிக உதவியாக இருந்து கொண்டு அவருடைய செல்வ செழிப்புக்கு மேலும் மேலும் உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இதில் அதானி என்ற ஒரு முதலாளி மிகப்பெரிய செல்வந்தராகிறதுக்கு, அதாவது 2-3 ஆண்டுகள்லேயே ஒரு 18 மடங்கு, ஒரு மடங்கு 2 மடங்கு இல்லை, 18 மடங்கு அதிகமான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை, அசுர வளர்ச்சியை, உலகத்திலேயுமே யாராலும் செய்ய முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை அதானி பெறுவதற்கு இந்திய அரசு எவ்வாறெல்லாம் உதவி செய்தது, குறிப்பாக மோடி அரசு எவ்வாறெல்லாம் உதவி செய்தது என்பதை பார்க்க போகிறோம். அதாவது இவர்கள் அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது நேர்மையான வளர்ச்சி கிடையாது, மபியா கும்பலை போன்றவர்கள் செயல்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ சர்வதேச அளவில் கடத்தல் கும்பல் இருக்குது, போதைப்பொருள் கடத்தல் கும்பல் இருக்குது, பொருளாதார குற்றப்பிரிவுகள் செய்யக்கூடிய பல்வேறு கும்பல்கள் இருந்துகிட்டு இருக்குது. இவர்களுக்கு பேர் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா மபியா கும்பல்னு பேர். இந்த மபியா வேலையை அதானி குடும்பமும் செஞ்சிச்சு. அதானி, டாட்டா, எஸ்ஆர் இது போன்ற குடும்பங்கள் வந்து இந்த அதானி இந்த மபியா வேலையை செஞ்சாங்க. மபியா வேலையை செஞ்சு கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு உதவுனது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது எந்த துறைன்னு கேட்டிங்கன்னா மின்சாரத்துறை. இந்த மின்சாரத்துறையில் எப்படி இவர்கள் மபியாவை போன்று கொள்ளையடித்தார்கள், பல்லாயிரக்கணக்கான கோடிகளை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பத்திரிகையில் வெளிவந்த செய்தி. அது என்னங்கிறத நம்ம அடுத்தது பார்க்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மின்சாரம் என்பது இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு துறையாக போயிடுச்சு. தனி மனிதனாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், பெரிய முதலாளிகளாக இருக்கட்டும், மின்சாரமின்றி எந்த ஒரு அசைவும் நகராது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இந்த மாதிரி மின்சாரத்துறையை கையில் எடுத்தோம்னு சொன்னால் மிகப்பெரிய லாபத்தை நம்ம இங்கே பார்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த குடும்பங்கள் செய்கிறது. சரி, தமிழ்நாடானாலும் சரி, இந்தியாவும் சரி, மின்சாரங்கிறது உற்பத்தி முறைங்கிறது எதை சார்ந்ததாக இருக்குன்னு சொன்னால் அனல் மின் நிலையத்தை சார்ந்ததாக இருக்குது. முதன்மையான உற்பத்தி முறைங்கிறது அனல் மின் நிலையத்தை சார்ந்ததாக இருக்குது. அனல் மின் நிலையத்துக்கு எது தேவை? நிலக்கரி தேவை. இந்த நிலக்கரி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அனல் மின் நிலையங்களுக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் நிலக்கரி கிடைக்குதான்னா கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிநாடுகளிலிருந்து நிலக்கரியை இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி அதன் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறார்கள், மின் தட்டுப்பாடை சரி செய்து கொள்கிறார்கள். ஏன்னா மின்சார தட்டுப்பாடு என்பது தொழில் வளர்ச்சியை பாதிக்கும், மக்களின் கோபத்திற்கு இந்த அரசுகள் ஆளாகும், அரசியல்வாதிகள் ஆளாவார்கள். ஆகவே எந்த விலை கொடுத்தாவது மின்சாரத்தை தட்டுப்பாடு இல்லாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுகளுக்கு இருக்கிறதுனால அந்த வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே காற்றாலை மின்சாரம், புனல் மின்சாரம், அப்புறம் அணு மின்சாரம், இப்படி பல்வேறு வகையான மின் உற்பத்திகள் இருந்தால் கூட முதன்மையான மின் உற்பத்தி என்பது அனல் மின் நிலையத்தின் மூலமாக வருகிறது. அந்த அனல் மின் நிலையத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரிகள் மூலமாக சப்ளை செய்யப்பட்டு அந்த மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது போக இந்த உரிமையை யார் எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அதானி, டாடா, ஜிண்டால் இப்படி போன்ற சில சில முதலாளி எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக அதானி மிகப்பெரிய அதில் ஒரு வேலையை இந்த செஞ்சிகிட்டு இருக்குது. அவர்கள் மூலமாகத்தான் இந்த நிலக்கரியெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத இந்தியா முழுவதும் மறைமுகமாக எல்லா மாநிலங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மின்சார விநியோக முறையை அவங்களே செய்யணும் அப்படிங்கிறதையும் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு மின் விநியோகத்தில் முதன்மையாக இருக்கிறதுங்கன்னா அரசு அதானி குழுமம் தான் இன்றைக்கி முதன்மையான மின் விநியோக பொறுப்பை எடுத்திருக்குது. இந்த மின் விநியோக பொறுப்பை எடுத்துக்கொள்வதற்கு சட்டத்தில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டது. அது என்ன திருத்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்குறாங்க. மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், மாநில அரசுகளுக்கான மின்சார ஒழுங்குமுறை ஆணையம். இந்த ஒழுங்குமுறை ஆணையம் தான் இந்த ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு விலையை வைக்கணும், ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ மக்கள்கிட்ட வசூல் பண்ணணும், வியாபாரத்தை எவ்வளோ வசூல் பண்ணணும், தொழில் நிறுவனங்கள்கிட்ட எவ்வளோ வசூல் பண்ணணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தான். தமிழ்நாடு அரசோ மத்திய அரசோ அரசியல்வாதிகளோ ஸ்டாலினோ மோடியோ யாருமே இதை மின்சார அமைச்சரோ யாருமே இதை நிர்ணயம் செய்ய முடியாது. அந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தான் ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ வசூல் பண்ணுங்கிறத அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது எப்படி இவர்களுடைய கொள்ளை லாபத்திற்கு போனது அப்படிங்கிறத நாம் அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.